நண்பர்கள் தங்களை தயார்படுத்திக் கொள்வார் அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகிறார்கள். அப்ப முன்னாடி நிற்கிறவங்க போயிருந்தா மாடு கயிறு வாங்கிட்டாங்க. மாடு கயிறு வாங்கியாச்சு, முன்னாடி போயிருங்க போயிருங்க போயிருங்க. Okay, time start now.
சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
ராமநாதபுரம் மாவட்டம் காஞ்சிரங்குடி ஆதித்தனபுரம் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலையினை நாங்கள் எப்படியும் அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
மதுரை மாவட்ட மண்ணிற்கு பெருமை சேர்த்ததா? மதுரை மாவட்டம் என்றாலே அந்த வெள்ளலூர் நாட்டிற்கு தனி புகழ். வெள்ளலூர் நாடு வல்லவர்கள் வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையிலே பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
ராமநாதபுரம் மாவட்டம் என்றாலே அந்த விஜய ரகுநாத சேதுபதி மன்னனின் கோட்டைக்கு பெருமை சேர்த்துடா. அந்த அப்துல் கலாம் புகழ் ஓங்கிடா. அந்த பசும்பொன் மகாலுக்கு பெருமை சேர்த்துடா. ராமநாதபுரம் மாவட்டம் காஞ்சிரங்குடி ஆதித்தன் அவரது அன்பு காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலையினை நாங்கள் எப்படியும் அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு சென்ற இடமெல்லாம் தனக்கென்று தனி முத்திரை பதித்துக் கொண்டிருந்த மதுரை மாவட்டம் வெள்ளலூர் நாடு வல்லவர்கள் வீரர்களும் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
இல்லை சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ராமநாதபுரம் மாவட்டம் தெற்கத்தி சீமைக்கு பெருமை சேர்த்திடவா?
இல்லை மதுரை புண்ணிய பூமிக்கு பெருமை சேர்த்திடவா?
யார் என்று பொறுத்திருந்த சார்பு மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
இல்லை மாட்டுப்பிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
யார் என்று பொறுத்திருந்த பார்ப்போம்.
ஆட்டங்கள் புதிதல்ல.
நெஞ்சில் தெளிவு பயமில்லை.
எத்தனையோ ஆங்கிலேயர்கள் ஆட்டம் கண்டு வளர்ந்து நின்றாலும்
தமிழ மாதட்டி சொல்ல வாட்டா
அதுதான் வடமஞ்சுவிரட்டா.
அஞ்சு புரட்டா நெஞ்சுக்குள் மன மணக்குது.
இந்த புண்ணிய பூமியா மாவிலங்கை மண்ணிலே காலையும் துடி துடிக்கின்றது.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக ராமநாதபுரம் மாவட்ட திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய மாவட்ட பிரதிநிதி KM Surendran அவர்கள் சார்பாக 501, ஆதியாகுடி இருப்பு CK மங்கலம் ஜி சுரேஷ் அவர்கள் சார்பாக 501, திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய திருவாடானை ஒன்றிய அமைப்பாளர் செயலாளர் ஜி ராஜீவ் காந்தி அவர்கள் சார்பாக 501, ஆதியாகுடி மண்ணின் மைந்தர் KM Rajasekar அவர்கள் சார்பாக 501 சிறப்பு பரிசு.
அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்கி இருக்கின்ற பரிசு தொகையை பெறுவதற்கு ஒரு காலையா
9 கல்லூரி மாணவர்களா சிறப்பு பரிசாக ராமநாதபுரம் மாவட்ட திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய மாவட்ட பிரதிநிதி KM Surendran சார்பாக 501, ராமநாதபுரம் மாவட்டம் திருவாடானை ஒன்றிய அமைப்பாளர் பொறியாளர்கள் தலைவர் ஜி ராஜீவ்காந்தி அம்பலம் சார்பாக 501, ஆதியாகுடி இருப்பு CK மங்கலம் ஜி சுரேஷ் அவர்கள் சார்பாக 501, ஆதியாகுடி மண்ணின் மைந்தர் KM Rajasekar அவர்கள் சார்பாக 501, ஆக மொத்தம் 2001 சிறப்பு பரிசினை வாரி வழங்க காத்துக் கொண்டிருக்கிறார்கள் என்பதை ஒரு மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றோம். ராமநாதபுரம் மாவட்டம் காஞ்சிரங்குடி ஆதித்தனபுரம் அன்பு காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலையினை நாங்கள் எப்படியும் அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
மதுரை மாவட்ட மண்ணிற்கு சொந்தக்காரர்கள் மேலேறு நகருக்கு அருகாமல் இருக்கின்ற வெள்ளலூர் நாடு வல்லவர்கள் வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, இல்லை அறிவு மிக்க வீரர்களா, இல்லை 9 வீரர்களா, இல்லை கருமை நிறமான காளையா,
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா, கட்டுடல் வேலியா, காலை எர்களா என பொருத்தி உங்கள் வாருப்பான். சீட்டு அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்கம் மருந்து.
மாட்டை விட்டுருக்கா, மாட்டை விட்டுருக்கா, மாட்டை விட்டுருக்கா, மாட்டை விட்டுருக்கா. ஆற வார பண்ணக்கூடாது தம்பி, யாருக்கு தம்பியை கூட்டு போங்க. காயம் இல்ல. Okay okay okay. Madurai மாவட்டம் வெள்ளலூர் நாடு.